Vellore மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த ஏலகிரி கிராமத்தில் அமைந்துள்ளது பச்சையம்மன் ஆலயம். பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை என்று சிவபெருமான் மீது அன்பு கொண்ட பார்வதி எம்பெருமானை பிரியாமல் சதா காலமும் ஒன்றாக இருந்தாளாம். ஒருமுறை பிரிங்கி முனிவர் பார்வதியை தவிர்த்து சிவனை மட்டும் வணங்க எண்ணி வண்டு உருவம் பூண்டு சிவனை நெருங்கி அமர்ந்த தேவியை தவிர்த்து வணங்கினாராம். இதனால் மனம் வருந்திய தேவி இனி இவ்வுலகம் சிவபார்வதியை ஒன்றாகவும் சிவன் அங்கத்தில் ஒன்றாக இணைய தவம் புரிய பூலோகம் வந்துள்ளார். அப்பொழுது திருவண்ணாமலை செல்லும் வழியில் பூஜை செய்ய காலம் வந்ததால் வாழைப்பந்தலில் பூஜை செய்ய தொடங்கி அந்த இடத்தில் பூமியில் தட்ட அங்கு வந்த நீரை கொண்டு மண்ணை குழைத்து சிவலிங்கத்தை உருவாக்கி பூஜித்தாளாம். சிவனை நோக்கி கடும் பூஜை செய்ததால் அவள் மேனி எங்கும் பச்சை நிறம் கொண்ட பச்சை வாழையம்மன் என்பது மருவி பச்சை அம்மனாக இங்கு வீற்றிருக்கிறாள் என்பது ஸ்தல வரலாறு. அம்மன் பூஜை செய்ய இடர்வராமல் இருக்க இங்கு வால்முனி செம்முனியாக சிவனும் விஷ்ணுவும் துணை நிற்கின்றனர். இந்த கோவிலில் சப்த கன்னிகள், முனீஸ்வரர், முருகர், விநாயகர், ஆஞ்சநேயர் தனி சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். ஆடி சோமவாரமும் திங்கட்கிழமைகளும் விசேஷமாக பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு அம்மனுக்கு பச்சை ஆடை, பச்சை குங்குமம் என பச்சை நிறமே சிறப்பு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூட குழந்தை வரம் கிட்ட, கல்யாண தடை நீங்க அம்மனை பூஜித்தால் நன்மை பெறுவர் என்பது ஐதீகம். வார நாட்களில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் ஆகிய இரு தினங்களில் பெண்கள் பச்சை நிறத்தில் ஆடை உடுத்தி வழிபாடும் நடத்துகின்றனர். அனைத்து உயிரினங்களை பச்சையம்மன் காத்து வருவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.